ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி அவர்கள் படைச்சிருக்கக்கூடிய ஒரு சாதனை தற்போது ஆஸ்திரேலியா அணிக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருக்காங்க. தொடர் தற்போது சமநிலையில் இருப்பதன் காரணத்தினால மூன்றாவது டெஸ்ட் போட்டி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது rohit sharma அவர்கள் தலைமையில் இந்திய அணி இரண்டாவது டெஸ்ட்டில் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா மிக மோசமான செயல்பாட்டை வெளிப்படுத்தி இருந்தாங்க. இதன் காரணத்தினால தற்போது அவங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் அவங்களுடைய கேப்டன்ஷிப் மீது வைக்கப்பட்டுச்சு. rohit sharma அவர்கள் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இருந்து விலக போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. அவங்க முழுக்க கேப்டன் பொறுப்பை தற்போது ஜஸ்பிரீத் பும்ரா அவர்களுடைய கையிலே ஒப்படைக்க போகிறாங்களாம். மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் தற்போது பிளேயிங் லெவனில் ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் அதிரடியான மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்க. அதன்படி தமிழக வீரர்கள் 2 பேருக்கு பிளேயிங் லெவனில் வாய்ப்பு வழங்க போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாது தற்போது நிதிஷ்குமார் ரெட்டியை பிளேயிங் லெவனில் அவங்க துவக்க ஆட்டக்காரராக களமிறக்க போவதா தகவல் வெளியாகி இருப்பது தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக பயிற்சி ஆட்டம் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடந்து கொண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி அவர்களை துவக்க ஆட்டக்காரராக களமிறக்குனாங்க ஜஸ்பிரீத் பும்ரா. அதற்கு பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய திறமையை உடனடியாக நிரூபித்து காட்டியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதல் போட்டியிலேயே, அதாவது துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கின முதல் போட்டியிலேயே சதம் விளாசி ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்களை அவங்க அலற விட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல் நிதிஷ்குமார் ரெட்டி அவர்களோடு தற்போது jaiswal அவர்களுக்கு பதிலாக ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களை அவங்க துவக்க ஆட்டக்காரராக களமிறக்கியிருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பங்குக்கு அரை சதத்தை விளாசி இருக்காங்க. அதே போல் தற்போது பிளேயிங் லெவலில் rohit sharma அவர்களுக்கு பதிலாக மிடில் ஆர்டரில் சாய் சுதர்சன் அவர்களை களமிறக்க போகிறாங்க. அதே போல் வேகப்பந்து வீச்சில் பும்ரா அவர்களுக்கு சப்போர்ட்டாக மற்றொரு வேகப்பந்து வீச்சாளரை களமிறக்க போகிறாங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா மற்றும் நடராஜன் இவங்க 2 பேரில் யாராவது ஒருத்தர் இந்தியாவுக்காக மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் பிளேயிங் லெவலில் களமிறங்குவாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. முகமது சிராஜ் மற்றும் ராணா இவங்க 2 பேரும் பந்து வீசினாலுமே கூட அவங்க பும்ரா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்துவது கிடையாது. அதன் காரணத்தினால ஒரு மாற்றத்திற்காக தற்போது பிளேயிங் லெவனில் நடராஜன் அவர்கள் அப்படி இல்லைனா பிரசித் கிருஷ்ணா அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சாய் சுதர்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா முதல் தர போட்டிகளில் ரெட் பாலில் ரொம்பவே சூப்பரான ஆவரேஜை தற்போது மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்கள தற்போது இந்திய அணிக்காக பிளேயிங் லெவலில் விளையாட வச்சோம் அப்படின்னா ஆஸ்திரேலிய மண்ணில் அது இந்திய அணிக்கு கூடுதல் பலமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க தற்போது நிதிஷ்குமார் ரெட்டி அவர்களை துவக்க ஆட்டக்காரராக களமிறக்குவது சரியாக இருக்காது அப்படின்னு பல பேர் கருத்துக்களை தெரிவிச்சிருந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா அவங்க தற்போது இந்த பயிற்சி போட்டியில் பும்ரா அவர்கள் சொன்ன மாதிரியே துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி அதிரடியாக விளையாடி சதத்தை விளாசி இருப்பது பார்த்தீங்கன்னா பும்ரா அவர்களுடைய முடிவு சரியாக இருக்கும் அப்படின்னு அவங்க நிரூபித்து இருக்காங்க. இதனால் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக அவங்க துவக்க ஆட்டக்காரராக களமிறங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.